அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராணிப்பேட்டை rajanilai ஜோதிடர் ரஞ்சித்குமார். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்மா அப்படிங்கிற விஷயம் வந்து உடலுக்கு அப்படியா இல்லைன்னா ஆன்மாவிற்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கர்மா அப்படிங்கிற விஷயம் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கர்மா வந்து சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாய கர்மா அப்படின்ற மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கர்மாக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முற்பிறவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கர்மா வந்து இந்த பூ உலகத்தில் வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவி கர்மா நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிறக்கும்போது ஜாதகத்தின் மூலியமாக ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்திங்கன்னா அதனுடைய கர்ம பதிவுகளை வந்து அந்த நட்சத்திர வாரியாக வந்து பெற்றிருக்கும். ஸோ அப்படி நடக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அது ஒரு பிரதிபலனை கொடுக்கும். இப்படிப்பட்ட கர்மாக்களை எல்லாம் வந்து நம்ம வந்து உடல் அந்த கர்மாக்களை அனுபவிக்குமா அப்படின்னா அந்த ஆன்மா அனுபவிக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ கர்மாக்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்மா வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த கர்மா வந்து உள்வாங்குது அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஆன்மா தான் அந்த கர்மா வந்து உள்வாங்குது. இந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்தி வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா கோவில்களில் தான் கிடைக்கும். நம்ம ஏன் வந்து ஒரு ஜோதிடராக வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில் பரிகாரம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்தி, இந்த வாழ்க்கையை அவங்க நல்ல முறையாக வாழணும் அப்படின்னும் போது நம்ம அந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்தி வந்து இந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது அந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்தி எனர்ஜி வந்து அங்கே கிடைக்கும். ஸோ இப்படி போயிட்டு அவங்க வந்தாங்க, கோவில் குளத்துக்கெலாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆன்மா எனர்ஜி அதிகமாக அதிகமாக அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க விடுபட்டு வெளியே வருவாங்க. அப்போ எந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னா, ஹெல்த் வைஸ் பிரச்சனை வரும், ஃபினான்சியல் வைஸ் பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் விஷயத்தில் பிரச்சனை வரும், தொழிலில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நிறைய வேரியன்ஸில் வந்து பிரச்சனைகள் வரும். கடன் பிரச்சனைகள் வரும், கோர்ட் கேஸ் பிரச்சனைகள்லாம் வரும். இதுலேருந்து அவங்க வந்து ரிலீஃப் ஆக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இன்றைக்கி சில ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது, சில பிரச்சனைகளை பார்க்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து எப்படி வந்து தீர்வு கொடுக்கறது, அந்த ஆன்மா அந்த சோலுக்கு வந்து எந்த மாதிரியான உதவிகளை நம்ம செய்கிறது அப்படின்னும் போது அந்த கர்மாவின் அடிப்படையில் அந்த ஆன்மாவை வந்து சுத்தப்படுத்தணும். அப்போ உடல் வந்து ஒரு எப்படின்னா ஒரு கெஸ்ட்டு மாதிரி தாங்க. இந்த உலகத்தில் அந்த ஆன்மா வாழறதுக்கு தேவையான ஒரு கெஸ்ட்டு தான் அந்த உடம்பு. அப்போ இந்த உடம்பு வந்து உயிரோடு இருக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த ஆன்மா நமக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த ஆரோக்கியம் இந்த உடம்புக்கு இல்லை அப்படின்னா ஆன்மா வந்து இந்த உடலை விட்டு பிரிஞ்சு போயிடும். ஸோ அப்போ அந்த கர்ம வினைகளை என்ன பண்ணுன்னா அந்த ஆன்மா வந்து சுமந்துக்கிட்டு அடுத்த ஜென்ரேஷன் திரும்பவும் பிறவி எடுத்து அந்த கர்மாவை கழிக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பண்ணுற தவறுகளே இந்த கர்மாவை கழிக்கிறதுக்காக தான் அந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது புரியாமல் மேலும் மேலும் அந்த கர்ம வினையை சேர்த்துக்கிட்டே போவாங்க. ஸோ இதுலேருந்து விடுபடுறது இந்த ஆன்மாவுக்கு தேவையான எனர்ஜி தான் தேவை. அப்போ இந்த பரிகார கோவில்கள் அப்படின்னும் போது மோஸ்ட்லி வந்து astrology யில் வந்து நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா திதி சூன்யம், முடக்கு, யோகிக்கு உண்டான கோவில், கரணநாதனுக்கு உண்டான கோவில் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பாவக ரீதியான பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகார கோவில்களை சொல்லுவோம். ஸோ அதை வந்து எல்லாமே கர்மா அடிப்படையில் தான் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆன்மா எப்படி அதை வந்து உள்வாங்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து சக்கரங்கள் வழியாக தான் இந்த கர்ம வினைகள் பதிவாகுது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்னை, சகசிரநாமம்னு சொல்லக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்கள் மூலியமாக ஒரு மனிதனுக்கு கர்ம வினைகள் இந்த ஆன்மாவுக்கு வந்து பதிவாகும். அப்படி இருக்கும்போது இந்த ஆறு சக்கரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு சொல்லும்போது லக்னம் தான் மூலாதாரமாக எடுத்துக்குவோம். ஏன்னா லக்னம் தான் உயிர் நாடி. ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை வச்சு தான் கணிப்போம். பெண்களாக இருக்கும்போது சந்திரனை வச்சியும் கணிப்பு எடுக்கலாம். ஸோ லக்னம் தான் உயிர் நாடி. லக்னம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் தலை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா உயிர் நாடி அங்கே தான் இருக்குது. அப்போ சகசிரநாமத்துக்கும் மூலாதாரத்துக்கும் கனெக்டிவிட்டி வந்து டைரக்ட் கனெக்டிவிட்டி லக்னத்திலே இருக்குது. அப்போ லக்னம் பாதிப்பு அடைஞ்சிருந்தால், அதாவது லக்னம் திதிசூன்யமாகி லக்னமே முடக்கமாகி லக்னத்தில் மாந்தி நின்றால் அவங்களுக்கு மூலாதார பிரச்சனைகளும் சகசிரநாம பிரச்சனைகளும் ஏற்படும். அவங்களுக்கு வந்து மென்டல் இல்னஸ், அதாவது எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்னே தெரியாது. அவங்களுக்கு வந்து இந்த யூட்ரஸ் பிரச்சனை வர்றது, ஸோ பிறப்புறுப்புல பிரச்சனைகள் வர்றது, ஸ்டொமக் இஷ்யூஸ் வர்றது, குழந்தை பாக்கியத்தில் தடை வர்றது, ஹெல்த்துக்கு ஏதாவது கான்ஸ்டண்ட்டாக பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். சிந்தனைகள் தெளிவாக அவங்களால பண்ண முடியாமல் சுச்சுவேஷன் கூட இருக்கும். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பயத்திலேயே அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கும். ஸோ இதை வந்து பாவக ரீதியாக லக்ன ரீதியாக வந்து இந்த சக்கரங்கள்லாம் வந்து வேலை செய்யும். அதே போல் இந்த ஆன்மாவுக்கு மொத்தம் ஆறு சக்கரங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு சக்கரத்தையும் ஒவ்வொரு கர்ம வினைகள் ஆக்குஃபை பண்ணும். ஸோ ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் உண்டு, இதழ்கள் உண்டு. ஸோ அந்த சக்கரத்துக்கு உண்டான விழிப்பாடுகள் உண்டு. ஸோ ஒரு ஆன்மாவுக்கு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு தேவையான எனர்ஜி எங்கே கிடைக்கும் ஸோ அந்த பிரச்சனை ஜாதக ரீதியாக சரி பண்ணாலே அந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களில் இருக்கக்கூடிய அந்த பக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபால்ட் வந்து ரிலீஃப் ஆகி அவங்களுக்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஏன் கோவிலில் தான் அந்த எனர்ஜி கிடைக்குமா, இது என்ன எனர்ஜி எனர்ஜின்னு சொல்கிறோமே அப்படின்னா, அந்த ஆன்மாவுக்கு தேவையானது அந்த கோவிலில் வந்து நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூல விக்கிரகம் சுவாமியை வந்து அந்த கோவிலுக்கு பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்குது. மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகளை வந்து பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளாம் கைட்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த ஆன்மாவில் அந்த சக்கரங்களை வந்து சரியான விதத்தில் பலப்படுத்தணும். அப்போ இந்த ஆன்மாவுக்கும் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத டீப்பாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஏன்னா தொலைச்ச இடத்துல தேடினா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இருக்குது. அப்போ எதை எங்கே தொலைச்சிருப்போம் அப்படின்னா ஜாதக ரீதியாக நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ ஜாதகத்தில் நமக்கு என்ன கொடுப்பனை இருக்குது, எதை நம்ம வந்து ஃபால்ட் இருக்குது, நம்ம ஆன்மா எதை சுமந்து என்ன கர்மவினையை சுமந்து வந்துக்கிட்டு இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நைன்டி நைன் பர்சன்டேஜை வந்து பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம். அப்போ இந்த ஆன்மா தான் அந்த கர்மாவை சுமக்குது. இந்த பூமியில் வாழும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருது இல்லைங்களா? இதெல்லாம் எது என்ன உடல் சுமக்குதா ஆன்மா சுமக்குதுன்னா அந்த ஆன்மா தான் சுமக்குது. ஸோ இந்த ஆன்மாவுக்கு தேவையான எனர்ஜி தான் கோவில் வழிபாடுகளில் கொடுக்கப்படுறது. அப்போ அந்த ஆன்மா சுத்தமாகணும் அப்படின்னா தான் அந்த கோவிலுக்கு பர்டிகுலராக அவங்க வந்து டெடிக்கேட்டடாக போயிட்டே இருக்கணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட டேட்டு டைம் இதெல்லாமே வந்து உண்டு. எப்படி போகணும், எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போது அந்த ஆன்மா வந்து பலமாகும். அப்படி பலமாக பலமாக என்ன ஆகும்னா தனக்குள்ள ஒரு தைரியம் பிறக்கும். அப்போது ஒரு மூலாதார சக்கரம் வந்து ஒருத்தருக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இயங்குது அப்படின்னாலே அவங்களுக்கு சகஸ்ரநாமமும் சேர்ந்து இயங்க ஆரம்பிச்சிரும். நல்லா ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு மன நிம்மதி கிடச்சிருக்குது, ஸோ ஒரு தைரியம் கிடச்சிருக்குது, ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அதுதான் சொல்கிறது, லக்னம் திரிசூன்யமாகவோ முடக்கமாகவோ இருந்தால் அந்த ஆன்மாவுக்கு அந்த கர்ம வினைகள் வந்து தாக்கம் ஏற்படும். அதே போல் ரெண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ரெண்டாம் பாவங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் கொடுக்கக்கூடிய அந்த பாவம், பேச்சு திறமை, சாப்பிடக்கூடிய உணவுகள். அப்போ இந்த ரெண்டாம் பாவ அதிபதி எந்த மாதிரி இருந்தாலுமே ஒரு பக்கம் ஜாதக ரீதியாக இருக்கட்டும். அப்போ நம்ம ஆன்மாவுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னா என்ன சக்கரம் வரும்னா அதுவுமே மூலாதார சக்கரத்தில் தான் வரும், சரிங்களா? அப்போ மூலாதார சக்கரம் வந்து சரியாக ஒருத்தருக்கு இயங்கினால் மட்டுமே அவரால் வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு உழைப்பை கொடுக்க முடியும்.
புத்திரபாகியம் கிடைக்கும். இப்போ எல்லாமே வந்து நிறைய ரிசர்ச் வைஸ் வந்து நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த ஆன்மாவுக்கு வந்து தேவையான எனர்ஜி எங்கே கிடைக்கும் அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் எந்த கோவில் போய் அவங்க வழிபாடு பண்ணணும், எந்த நேர காலத்தில் போய் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இதில் தான் கண்டுபிடிச்சி சொல்லுவோம். அதெல்லாமே எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பஞ்சபட்சி பிரகாரமாக வந்து இதை வந்து பார்க்குறதுங்க. இந்த பஞ்சபட்சியில் இல்லாதது ஒன்றுமே கிடையாது. ஒருத்தருக்கு வந்து ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னாலே பஞ்சபட்சி ரொம்ப ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மூணாம் பாவம் ஒரு பிரச்சனை, கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும், இளைய சகோதரர்கள் மூலியமாக ப்ராப்ளம் வரும், தைரியம் வீரியம் குறைபாடு ஏற்படும். இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் பாவம் அப்படின்னாலே வந்து பெருமா பெரும்பாலான விஷயம் பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரக சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மணிப்பூரகம் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரம். அதுதான் வந்து புத்திரபாகியமும் அங்கே தான் இருக்குது. அப்போ முயற்சியும் அங்கே தான் இருக்குது, தைரியமும் அங்கே தான் இருக்குது, வீரியமும் அங்கே தான் இருக்குது, வேகமும் அங்கே தான் இருக்குது. அப்போது வருமானம் நல்லபடியாக வரணும், புத்திரபாகியம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூணாவது சக்கரங்கள் நம்மளுடைய ஆன்மாவுக்கு அந்த கர்ம வினைகள் அந்த இடத்துல தாக்கம் ஏற்பட்டிருக்கும். இப்போ மூணாம் பாவம் முடக்கோ திதிசூன்யமாக இருந்தால் மூணாம் பாவம் இயங்காது. ஸோ நம்மளுடைய ஆன்மாவில் மணிப்பூரக சக்கரத்தில் அந்த பிரச்சனைகள் ஃபார்ம் ஆகும். இது எல்லாமே ஆய்வில் இருக்குது. அதே போல் நாலாம் பாவம் பிரச்சனை அப்படின்னா ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடிய அநாகதம். இந்த அநாகத சக்கரம் எப்படி இயங்கும் அப்படின்னா ஹார்ட் சக்கராஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்திகள் வந்து குறைஞ்சிரும். அப்படி குறைஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல தான் அந்த கர்மப்பதிவு நாலாம் பாவம் முடக்கு திதிசூன்யமாகி நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டால் வயிறும் பாதிக்கப்படும், ஹார்ட் சம்மந்தப்பட்ட ச பிரச்சனையும் பாதிக்க வரும். ஸோ அவங்களுக்கு வந்து நுரையீரல், ஸோ கணையம், பித்தப்பை இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். அதே போல் நாலாம் பாவம் வந்து ஹார்ட் டிசீஸ் எல்லாமே அங்கே தான் வரும். அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானம் பாதிக்கப்படும், கம்ஃபர்ட் இருக்காது, மனக்கவலைகளும் அங்கே தான் வரும். ரொம்ப கவலைப்பட்டு கவலைப்பட்டு இந்த நாலாம் பாவத்தில் அந்த கர்மவினை போய் லாக்காச்சு அப்படின்னா அது எந்த பாவமாக இருக்கட்டும், எந்த காரக கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், நாலாம் பாவம் திதிசூன்ய முடக்கமானாலே ஒரு ஹார்ட் வைஸ் வந்து மன ரீதியாக நிம்மதி இருக்காது அவங்களுக்கு. அவங்க எவ்வளோ தான் நேர்மையாக உழைச்சாலும் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் இந்த நாலாம் பாவம் சுகஸ்தானம் பாதிக்கப்படும். அதே போல் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியம் சொல்லுவாங்க ஜாதக ரீதியாக. நமக்கு வந்து சக்கராஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அநாகதம் முடிஞ்சு இந்த இடத்துல விசுத்தி, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விஸ் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, அஞ்சாவது சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டைக்குழி. அதை தான் என்ன சொல்லுவோம்னா பேச்சு திறமைன்றது இந்த தொண்டைக்குழி மூலியமாக தான் சொல்கிறது. ஸோ அந்த அஞ்சாவது சக்கரம் தான் அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த அஞ்சாம் பாவம் முடக்கமானாலே சில பேருக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அஞ்சாம் பாவம் வந்து இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கராஸ் தான். ஸோ பேச்சு திறமை எல்லாமே அங்கே தான் காட்டும். ஆனால் ஜாதக ரீதியாக எப்படி மாறுபடும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம் தான் பேச்சு திறமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் பாவத்துலேருந்து கணக்கெடுத்தீங்கன்னா நாலாம் பாவம் அந்த இடத்துல வந்துடும், விசுத்தியில் வந்துடும். அப்போ நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானமாக அப்படி மாறும். லக்னத்தை விட்டு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாக மாறும். அது வந்து மொத்தம் ஆறு பாவம் தான் நமக்கான பாவம். இந்த ஆன்மா வந்து இந்த ஆறு பாவத்துக்குள்ளேயே அடங்கும், ஆறு பாவத்துக்குள்ளேயே அடங்கும். மிச்ச ஆறு பாவம் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த விஷயமா மாறும். ஸோ அதனுடைய ரிப்ளேட் தான் வந்து மற்ற ஆறாவது ஆறு பாவங்களும். சரிங்களா? இது ரொம்ப டெப்த்தான விஷயம். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து மற்ற வீடியோக்களில் சில விஷயங்கள் வரும், நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா அஞ்சாம் பாவம் விசுத்தி, அந்த அஞ்சாம் பாவம் வந்து முடக்கமோ திரிசூன்யமோ ஆயிருந்தால் அவங்களுக்கு வந்து மன நிம்மதி இருக்காது. ஏன்னா ஹார்ட் சக்ராஸுக்கும் த்ரோட் சக்ராஸுக்கும் கனெக்ஷன் ஆகும். அப்படி ஆகும்போது விசுத்தி அப்படிங்கிற சக்ராஸ் வந்து பாதிக்கப்படும். அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து தேவையான ஒரு எனர்ஜிக்கால பேச முடியாது, அவங்க பேசுகிறது யாரும் விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்தினுடைய தோஷம் இருக்கும். ஸோ வளர்ச்சி இருக்காது, வருமானம் இருக்காது, ரொம்ப ரொம்ப வந்து பிரச்சனைகள் அதிகமாகவே வரும். சரிங்களா? ஸோ இப்போ அஞ்சாம் பாவம் பிரச்சனையாக இருந்தால் இப்படியே வேலை செய்யும். அதே மாதிரி சாரிங்க, நான் வந்து நாலாம் பாவம் தான் அது அஞ்சாம் பாவம்னு மாற்றி சொல்லிட்டேன். அதே போல் ஆறாம் அஞ்சாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஆக்னா சக்கரம். இந்த ஆக்னா சக்கரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த தன்னை உணர்தல் அப்படிங்கிறது ஆக்னா சக்கரம். சில பேருக்கு வந்து இந்த ஞானம் முன்கூட்டியே தெரியக்கூடிய அந்த வல்லமையெல்லாம் அந்த ஆக்னா சக்கரத்தை தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஆக்னா சக்கரம் அஞ்சாவது பாவமாக தான் அங்கே பேசப்படுறது. ஸோ பூர்வ புண்ணியத்தினுடைய பலம் அங்கே அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவரும் அந்த ஆக்னா சக்கரமும் நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாகவே கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த ஆன்மா வந்து அந்த இடத்துல வந்து அந்த சோலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்னா சக்கரத்தினுடைய வலிமை அங்கே இருக்கும் அப்படின்றத சூப்பராகவே எடுத்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தான் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குன்னு ஜாதக ரீதியாக சொல்லுவோம். ஸோ ஆறாம் பாவம் திதிசூன்யமாகவோ முடக்கமாகவோ இருந்தால் அவங்களுக்கு சகசிரநாம சக்கரத்தில் தான் பிரச்சனைகளே ஏற்படும். ஸோ அந்த கர்மவினைகள்லாம் அங்கே தான் அவங்களுக்கு பாதிக்கும். ஸோ ஒரு ஆன்மீகத்தில் ஒரு உள் ஒரு ஒரு உயர்வை கொடுக்காது, ஒரு ஏற்றத்தை வந்து அவங்களால வந்து பார்க்க முடியாது. எப்பவுமே ஒரு மென்டல் இல்னஸில் தான் இருப்பாங்க, ஒரு தெளிவு இருக்காது, எதையுமே செய்யணும் துடிப்பாக செய்யணுன்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே வந்து இருக்காது. எல்லாமே வந்து மற்றவங்க சொல்லி அவங்கள தூண்டி விட்டால் மட்டும்தான் அவங்களால வந்து இயங்கவே முடியும். ஒரு மன இறுக்கத்திலே இருப்பாங்க சகசிரநாம சக்கரம் பாதிக்கப்பட்டவங்க.
சில பேர் பா பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு வழிப்போக்கே தெரியாமல் அவங்க என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சிவனேனே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஆறாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இப்போ சொன்ன அந்த ஆறு பாவத்துக்கும் நம்ம சோல், அந்த ஆன்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறு சக்கராசுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. ஜாதகத்தை பார்த்த உடனே பக் எங்கே ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த ஆன்மா எந்த கர்ம வினையில் வந்து பிரச்சனை இருக்குது, ஸோ அந்த சக்கரத்தை நிவர்த்தி பண்ணாலே, அந்த பரிகாரம் அங்கே பண்ணாலே அந்த இருக்கக்கூடிய கர்ம வினைகள் இந்த ஆன்மாவிலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே போகும். இதுக்காக மட்டுமே தான் அந்த கோவில் குளம் வழிபாடுகள் செய்ய சொல்கிறது. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த ஆன்மாவுக்கு இன்னொருத்தர் வந்து பவர் கொடுக்க முடியும். அந்த பவர் கொடுக்கக்கூடிய அந்த சோல் ஆப்போசிட்டில் ஒரு சோல் வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஏழாம் பாவம் பலமாக இருக்குதுன்னா ஒரு மனிதர் அந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்திகளை அந்த மனிதர் கொடுப்பார். அதாவது ஒரு ஜோதிடராக இருக்கும் பட்சத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஏழாம் பாவம் எங்களுக்கு பாசிட்டிவாக பலமாக இருக்குன்னா எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர் ஏழாம் பாவம், ஸோ லக்ன பாவம் அப்படின்னு வரும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் வழி சொல்லுவோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த கோவில் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னா. ஸோ ஏழாம் பாவம் பலமாக இருந்தால் தான் அதுக்கு அந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்கும். ஸோ ஏழாம் பாவம் பலமாக இல்லை, பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் மூலியமாக தீர்வும் கிடைக்காது, ஏமாற்றமே கிடைக்கும். ஸோ இதையுமே வந்து ஆய்வு கோணத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புரிய வரும். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் கர்ம வினைகள் வந்து ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்துதா இல்லை ஆன்மா ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்துதா அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீப்பாக யோசிச்சு பாருங்கள். நிறைய தகவல் இதுக்குள்ளே இருக்குது. ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு ஆன்மா, அதாவது ஒரு கிளைண்ட்டு எந்த இடத்துல பாதிக்கும் அவங்களுக்கு இருக்குது, ஸோ என்ன பண்ணால் இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத வந்து வழிபாடு மூலியமாகவும் சில வீட்டிலே செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலியமாகவும் அவங்க அதை சரி பண்ணிக்க முடியும். இந்த ஆன்மா வந்து எப்போ விழிப்பு நிலைக்கு வரும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ண சரி பண்ண பரிகாரங்கள் பண்ண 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 என்ன ஆகும்னா இந்த ஆன்மாவுக்கு தேவையான சக்தி கூடுதலாக கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அவங்கள விட்டு போயிடும். இது வந்து அனுபவ ரீதியாக என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி வெற்றி பெற்ற விஷயங்கள், சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி எந்த பாவம் பிரச்சனையாக இருக்குன்றதை நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். உதாரணத்துக்கு லக்னமே முடக்கு திதிசூன்யம் அப்படின்றாலும் சரி, லக்னாதிபதி இல்லை ரெண்டாம் அதிபதி முடக்கோ இல்லை திதிசூன்யமோ இந்த மாதிரி இருந்தாலும் சரி, மூணாம் பாவம் நாலாம் பாவம் மொத்தம் பன்னெண்டு பாவம் திதிசூன்யமாகவே இல்லை முடக்கமாகவே ஏதாவது ஒரு பாவம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு பாவம் வந்து கம்பல்சரி திதிசூன்யமாகும், ஒரு பாவம் முடக்கமாகும். ஸோ அப்படி முடக்கமாகக்கூடிய அந்த கிரகம் பர்டிகுலர் நட்சத்திர சாரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும். ஸோ அந்த பாவமும் சேர்ந்து இயங்காது. ஸோ அந்த நட்சத்திர அதிபதி ஆன அந்த கிரகமும் சேர்ந்து இயங்காது. ஸோ அதனுடைய காரகத்துவ பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிக்கவே முடியாது. ஸோ அந்த பலன்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆறு சக்கரங்களில் எந்த இடத்துல அந்த பக் ஃபார்ம் ஆயிருக்குன்ற தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை ரிலீஸ் பண்ணக்கூடிய கர்மா வழிபாடு பண்ணிங்கனாலே இந்த ஆன்மாவுக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம அடுத்த வீடியோ தொகுப்பில் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நிறைய வீடியோக்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஜோதிடம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு பலமாக இருக்குது பலவீனமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் number கொடுத்துருப்பேன். ஸோ கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு எந்த பாவம் முடக்கமாக இருக்குது, எந்த பாவம் திதிசூன்யமாக இருக்குது அப்படின்ற அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சாலே உங்கள் ஆன்மாவில் எந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக எடுத்து சொல்லிடலாம். அதுக்குண்டான பிரச்சனைக்கு தீர்வுமே சொல்லிடலாம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய தகவல் இது போல் வரும். நன்றி, வணக்கம்.